Praise Lord brothers and sisters. இன்னைக்கு வந்து வீடியோல வந்து எப்படி அப்படின்னா, எப்பயுமே மனுஷங்கள்ல வந்து ரெண்டு வகையான மைண்ட் செட் உடைய மக்கள் இருப்பாங்க. ஒரு சைடு வந்து எப்படி இருப்பாங்கன்னா, எப் என்னதான் கிடைச்சாலும் என்னதான் இருந்தாலும் அவங்க லைஃப் லாங் அவங்க வந்து அதிருப்தியாவே இருப்பாங்க. அவங்களுக்கு திருப்தியான மைண்ட் செட்டே வராது. இன்னொரு சைடு மக்கள் வந்து எப்பயுமே ஒரு சந்தோஷமான ஒரு மைண்ட் செட் வந்து அவங்க எப்பயுமே வச்சிருப்பாங்க. அதாவது இந்த இது வந்து நம்மளுடைய கையில தான் இருக்கு. நம்ம மைண்டை வந்து நம்ம எந்த அளவுக்கு வச்சுக்கிறோம் அப்படின்ற கையில தான் இருக்கு. இப்ப இந்த வீடியோல நான் வந்து சந்தோஷமான மைண்ட் செட்டை ரெப்ரசன்ட் பண்ற மனிதர்களா நான் இருக்கேன்.
நான் வந்து அதிருப்தியா குறை சொல்லுகிறதான ஒரு மனிதனா வந்து நான் இருக்கேன்.
பாப்பா, உனக்கு ஒரு சந்தோஷமான கிஃப்ட்டு.
ஆப்பா.
இன்னைக்கு நல்ல நாள், சந்தோஷமான நாள். இன்னைக்கு நான் உனக்கு ஒரு கிஃப்ட்டு தரேன்.
ஆ சரிப்பா சரிப்பா, சந்தோஷம். ம்.
சரிப்பா, வரேன்.
ஆ சரி. ம். அப்பாடா, வீட்டுக்கு வந்தாச்சு. அப்பா என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். இது என்ன மாடலு? நான் என்ன மாடல் கேட்டேன், என்ன மாடல் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க? ச்சே, நான் ஐஃபோன்ல கேட்டேன், இவங்க என்னமோ லோக்கல் பிராண்டு சைனா பீஸ் மாதிரி இருக்கே இது. நான் என்ன கேட்டேன் அப்பா கிட்ட, இதை போய் சந்தோஷமா வாங்கிட்டு வந்தேன்னு வேற சொல்றாங்க. ச்சே, நான் ஆண்டவர்ட்டயே நான் ஐஃபோன்ல கேட்டேன், இது என்ன இப்படி இது கொடுத்துருக்கு, பார்க்கவே நல்லாவே இல்லை. இந்த கலர் எனக்கு நல்லா இல்லை, இது என்னமோ கலரா இருக்கு, எதுவுமே எனக்கு இது பிடிக்கவே இல்லை. இது என்ன இது பெருசா இருக்கு, ஒரு மாதிரி இருக்கு, இது எப்படி நான் யூஸ் பண்றது? ச்சே, வெளியெல்லாம் தூக்கிட்டு போனா அசிங்கமா நினைப்பாங்கல்ல.
பாப்பா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்ப்பா. ஆண்டவர்ல நான் சந்தோஷமா இருக்கேன்ப்பா.
ஆமாம். ஆ ஒன்றும் இல்லை, உனக்கு ஒரு கிஃப்ட்டு ஒன்று வாங்கி கொடுக்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ஆ.
அதனால இப்போ என்னை கடைக்கு போனேன், உனக்கு ஒரு கிஃப்ட்டு வாங்கி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம். சரி, ரொம்ப தேங்க்யூப்பா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி, வரேன்பா.
ஆ சரிப்பா, பார்க்கலாம். ஏசப்பா உமக்கு ரொம்ப நன்றி ஆண்டவரே. ஏசப்பா நன்றி செலுத்துறேன்ப்பா. ஏசப்பா இந்த ஃபோன் நான் எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு தந்தக்கா நன்றி ஏசப்பா. நான் எவ்வளோ நாள் நான் ஃபோனுக்காக வந்து நினச்சிட்டே இருந்தேன், ஆனாலும் நீங்கள் தந்தக்கா நன்றி ஏசப்பா. எங்கள் அப்பாவையும் ஆசீர்வதிங்க. அவங்க இதை தந்திருக்காங்க, பிரயாசப்பட்டு தந்திருக்காங்க ஆண்டவரே. அவங்களையும் அந்த கொடுத்த கரத்தையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஏசு மூலம் ஜெபிக்கணும் நல்ல பிதாவே, ஆமென். இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு இன்னைக்கு. உண்மையாமே கர்த்தர் எந்த எவ்வளோலாம் நம்மளை நேசிக்கிறார் பாத்தீங்களா? நம்ம சில நேரம் பாத்தீங்கன்னா யார் மூலமானாலும் நம்மளை ஆண்டவர் வந்து ஆசீர்வதிக்கிறார். அதெல்லாம் இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பாப்பா எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க நல்லா இருக்கீங்களா? அம்மா எல்லாம் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்கேன், எல்லாமே நல்லா இருக்காங்க. நான் கடை போயிருந்தேன். போயிருக்கும்போது அப்படியே உனக்கு ஒரு சேரீ ஒன்று வாங்கிட்டு வந்து வரலான்னு நினச்சோம் நாங்கள் ரெண்டு பேரும். அது வாங்கியிருக்கேன், பாரு நல்லா இருக்கான்னு பாரு.
சரி. ஆ சரிப்பா சரிப்பா சரிப்பா, ரொம்ப நன்றிப்பா.
சரி சரிப்பா, நான் கிளம்பட்டுமா?
சரிப்பா. ஆ சரிப்பா, அம்மா கேட்டதா சொல்லுங்க. ஆ சரிப்பா.
சரி நான் சரி சரி.
அப்பாடா வீட்டுக்கு வந்தாச்சு. சரி என்ன சேரீ இருக்குன்னு நம்ம பார்ப்போம், ஓபன் பண்ணி பார்ப்போம். ஐயய்ய, இது என்ன இந்த கலரா போச்சு? இந்த கலர் எனக்கு என் ஃபேஸுக்கு இது நல்லாவே இருக்காது. ச்சே, இந்த கலரை போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. எத்தனை டைம் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு இந்த கலரை வாங்கிட்டு வரக்கூடாதுன்னு. என்ன இது பட்டு பார்த்தா இது நல்ல பட்டு மாதிரி தெரியலையே, ஒரிஜினல் பட்டு மாதிரி தெரியலையே. சாதாரணமா ரெண்டு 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 வாங்கினா ஒன்னு இலவசம்னு போட்டிருப்பாங்களே, ஒண்ணு வாங்கினா ரெண்டு இலவசம்னு போட்டிருப்பாங்க. அதுல போய் வாங்கிட்டு வந்துட்டாங்களோ ஒருவேளை, அப்படிதான் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது என்ன நல்ல பட்டாவே இல்லையே. சரி, நான் நிறைய எதிர்பார்த்தேன். ரொம்ப கலரும் நல்லா இல்ல, பட்டு குவாலிட்டியுமே ரொம்ப நல்லாவே இல்லை, நல்லாவே இல்லை, எனக்கு ஒரு திருப்தியே இல்லை.
பாப்பா நல்லா இருக்கியாப்பா?
என்னப்பா நல்லா இருக்கேன்ப்பா.
தம்பி எப்படி இருக்கான்?
என்னப்பா நல்லா இருக்கேன்ப்பா.
நல்லா இருக்கானா? இது நான் கடை போயிருந்தேன், நானும் அம்மாவும். அதான் உனக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று வாங்கிட்டு கொடுக்க, சேரீ கொடுக்கலான்னு நினச்சேன்.
சரி
ஆ சரியா?
சரி, அப்படிலாம் ரொம்ப அடிக்கடிலாம் வாங்காதீங்கப்பா. அம்மாவுக்கு வாங்கினீங்கன்னா அம்மாவுக்கு மட்டும் வாங்க வேண்டியதானே.
இல்லை ஐயோ, உனக்கு வாங்கணும்னு தோணுச்சு, அதான் வாங்கினேன்.
சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க தந்ததும். ம் சரிப்பா, ரொம்ப thanks.
சரிம்மா கிளம்புறேன்னா.
ஆ சரி. ஏசப்பா ரொம்ப நன்றி. நான் கேட்காம எங்க அப்பா வந்து இவ்வளோ வாங்கி தர்றாங்க. ஆனாலும் ஏசப்பா வந்து யார் மூலமானா நம்ம நம்மளை ஆசீர்வதிக்காங்க. சரி பரவாயில்ல. ஆனா ஏசப்பா நமக்கு ட்ரெஸ் தந்திருக்காங்க. அதனால நம்ம எப்படியா நம்ம ட்ரெஸ் ஏற்கனவே நிறைய பீரோல வந்து சும்மா போடா ட்ரெஸ் கொஞ்சம் இருக்கு. அதை நம்ம எப்படியா நம்ம கொடுக்கணும். ஏன்னா நமக்கு கொடுத்தாருல ஆண்டவரு, அந்த மாதிரி நம்மளும் மத்தவங்களுக்கு கொடுக்கணும்ல. ஏசப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே. நீங்க என்ன தந்தாலும் நான் அதை சந்தோஷமா நான் இது பண்றேன் ஆண்டவரே. ஏசப்பா எனக்கு நீங்க தராட்டாலும் நான் சந்தோஷம் தான் படுறேன் ஆண்டவரே. வாழ்ந்திருக்கும் தெரியும், தாழ்ந்திருக்கும் தெரியுன்ற மாதிரி ஆண்டவரே நீங்க எனக்கு தந்தக்காக நான் நன்றி செலுத்துறேன். இதை த- வாங்கி கொடுத்த எங்க அப்பாவையும் எங்க அம்மையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நன்றி தகப்பனே. நீங்க தந்த ஒரு சின்ன சின்ன ஈவுகளுக்காக நான் உங்களுக்கு நன்றி செலுத்துறேன்ப்பா. ஸ்தோத்திரம். இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். நம்ம ஒரு வசனம் படிக்கலாம். ஆஹ் பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் பதினொன்னு பன்னெண்டுல இருக்கு பாருங்க. என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லிக்கிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமாய் இருக்க கற்றுக்கொண்டேன். தாழ்ந்திருக்கும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கும் எனக்கு தெரியும். எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியா இருக்கும், பட்டினியா இருக்கும், பரிபூர்ணமடையும் குறைபடவும் போதிக்கப்பட்டேன். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் நிறைய, ஏன்னா நாங்க மனிதர்கள் நிறைய பேரை நாங்க தினசரி பார்க்கும்போது வித்தியாசமா இருக்கும். ஒரு சில பேர் ஒண்ணுமே இல்லாட்டினாலும் ரொம்ப திருப்தியா இருப்பாங்க.
ம். ம்.
எந்த சூழ்நிலையிலயும் அவங்க வாழ பழகிக்குவாங்க.
ம்.
ஆஹ் ரீசெண்டா ஒரு சகோதரர் சொன்ன இதுதான், அதாவது நம்ம சந்தோஷத்துக்காக நிறைய ட்ரை பண்றோம், ஆனா எப்பயுமே ஒரு சந்தோஷம் வந்து வரல அப்படின்னு சொன்னாங்க. அதாவது அந்த இடத்துல என்னன்னா, சந்தோஷம்ன்றது நம்மளுடைய மைண்ட் செட்டு தான். நீங்க இந்த இடத்துல அவர் தான் சொல்றாரு, குறைபடும் போதிக்கப்பட்டேன், அதாவது கற்று மனரம்யமா இருக்க கற்றுக்கொண்டேன். அவர் கற்றுக்கொண்டேன்னு சொல்றாரு.
ம்.
நான் வந்து அப்படி நான் என்னையே நான் மனரம்யமா மாத்தி கொள்ளுவேன், தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
அதாவது அந்த சகோதரன் என்ன சொல்றான்னா, சந்தோஷத்துக்காக நான் பல விதத்துல முயற்சி பண்றேன். நான் படிப்புல நிறைய இது போடுறேன், வேலையில எஃபெக்ட் போடுறேன், குடும்ப சமாதானத்துல எஃபெக்ட் போடுறேன், எக்கச்சக்கமான போறேன். ஆனா அதுல வந்து எனக்கு சந்தோஷத்தை நான் அந்த வெளியே கொண்டு வர முடியல. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்கவுங்க மனநிலையை பொறுத்தது. மனநிலையை பொறுத்தது. எந்த சூழ்நிலையும் நான் வந்து சந்தோஷத்தை கற்றுக்கொண்டே நினைச்சிட்டேங்க, அது இருந்தா போதும், எப்படி இருந்தாலும் நான் வாழ்ந்துடலாம், சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு மன மைண்ட் செட்டை நம்ம கொண்டாந்துட்டோம் அப்படின்னு சொன்னா சந்தோஷமா தாராளமா இருக்கலாம்.
இப்ப வந்து பார்த்தோம், ஒரு ஒரு ஆசீர்வாதம் ரெண்டு பேத்துக்கு கிடைக்குது.
ம். ஒரே பொருள், ஒரே மாதிரியான ஆசீர்வாதம். ஆனா ரெண்டு மன ரெண்டு பேர்த்தோடைய மனநிலை வந்து நம்ம இப்ப பார்த்தோம். ஒருத்தவங்க நல்லா திருப்தியா சந்தோஷமா ஆண்டவருக்கு நன்றி சொல்லிட்டோம். இன்னொருத்தவங்க அதே விஷயத்துக்கே ரொம்ப வந்து சலிச்சுட்டு குறை சொல்லிட்டு ரொம்ப அதிருப்தி அதிருப்தியா இருந்ததையும் நம்ம வந்து பார்த்தோம்.
உம் ஏன்னா இதை நாங்க ரியல் லைஃப்லயும் பார்த்திருக்கோம். கிறிஸ்துமஸ் ஒட்டிலாம் இந்த சாரி கொடுப்போம். அப்ப சாரி கொடுக்குறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நூறு பேர் இருநூறு பேர் சாரி வாங்குற இடத்துல ஒரு சில பேர் வந்து ரொம்ப அதிருப்தியை வெளிப்படுத்துவாங்க.
உம்.
ஐயோ எனக்கு அந்த கலர் கிடைக்கலையே, ச்சே அவங்களுக்கு ப்ரௌன் கலர் கிடைச்சிச்சு, நமக்கு அது கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு. ஆனா தனக்கு கிடைச்ச ஆசீர்வாதத்தை விட அந்த இடத்துலயும் ஒரு அதிருப்தியை நாங்க பார்த்திருக்கோம்.
உம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இப்போ ஒரு வீட்டுல வந்து இதே மாதிரிதான் ரெண்டு போன் வாங்கி தரும் போது ஒரு சில பேர் வந்து தனக்கு கிடைத்த ஆசீர்வாதத்தை விட எனக்கு இது இல்லையேன்னு புலம்புற ஒரு மென்டாலிட்டி உள்ளவங்க இருக்காங்க.
உம். உம்.
அதனால தயவு செஞ்சு இன்னைக்கு ஒருவேளை உங்களுக்கு அப்படி மாதிரி மனநிலை இருந்தா இந்த வசனத்தை நல்லா படிச்சுக்கோங்க.
உம்.
எந்த நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்யமா இருக்க கற்றுக்கொண்டேன். அவர் லேர்ன் பண்றாரு, நான் எப்படி ஆண்டவரே மன ரம்யத்தை கொண்டு வருது.
இது வந்து லேர்ன் பண்ணிட்டார். உம்.
ஒருவேளை உண்மையாமே உங்களுக்கு அது பிடிக்காம இருக்கலாம். நீங்க வாழ்ற வாழ்க்கை, நீங்க இருக்கிற வீடு, நீங்க உங்களுக்கு கொடுக்குற ட்ரெஸ்ஸு, சேல்ரி எதுவுமே உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். சொல்லப்போனா உங்க குடும்ப நபர்கள் கூட உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். ஆனா அந்த இடத்துலயும் நான் மனரம்யமா எப்படி நான் கற்றுக்கொள்ளுங்க. இனிமே ஆண்டவர் பாதத்துல உட்கார்ந்து கற்றுக்கொள்ளுங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். ஏன்னா போதிக்கிற ஆவியானவர் நமக்கு இருக்கிறார்.
உம்.
இந்த வீடியோ அநேகருக்கு நாங்க பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். அநேகருக்கு இதை ஷேர் பண்ணுங்க. அநேகருடைய மைண்ட் செட் மாத்துறதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கும்.
மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.